வரை உள்ள நேரத்தை
ஏன்னா அந்த காலத்து பெண்கள் ஆண்கள் முகத்துல முழிக்க மாட்டாங்க.
அடையப்பா
ஆண்கள் எல்லாம் 3 மணி எல்லாம் அசந்து தூங்குவாங்க. இந்த நேரத்துல வந்து அவங்க குளிச்சுட்டு போயிருவாங்க.
நீராடி கொண்டிருக்கும் போது பெட்டகம் மிதந்து வருவதை கண்ணிலே காண்கின்றார்.
சரி,
ஆமா.
தோழி பெண்களுக்கு தெரியாமல் அந்த பெட்டகத்தை எடுத்தார்.
அப்படி எப்படி?
தன்னுடைய முந்தானை சேலையினால் மறைத்தார்.
அம்மா
அவர் கணவனாகி ஆரையரச மன்னனிடத்திலே கொண்டு வைக்கிறார்.
ஆணையரசனோ பெட்டகத்தை பார்த்தவுடன் ஆச்சரியமடைந்தார்.
என்ன செய்கிறார்?
ஆமா,
எப்படி
பொன் இருக்கிறதோ பொருள் இருக்கிறதோ தெரியவில்லையே
சந்தோஷம்.
தெரியலையே
சிவகாசி பட்டாசு தான் இருக்கும்.
என்று
என்று தந்திரமாக திறந்து பார்க்கக்கூடிய சமயத்திலே ஒரு அழகான ஆண் குழந்தை இருப்பதை கண்டார்கள்.
என்னாச்சு? ஆஹா, சரி,
மட்டற்ற மகிழ்ச்சியோடு கம்ச பாத்திரத்திலே வந்த தன்மையினால்
அப்படி
என்ன
கம்சராஜன் சொல்லி பெயரை சுட்டி வாழ்த்து வர்றாங்க.
கம்சன் கம்சன் கம்சன்.
வளர்ந்து வருகிறான் கம்சராஜன்.
அப்படி எப்படி?
சரி,
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வரக்கூடிய சமயத்திலே வயசாகி 5 வயது ஆயிடுச்சு.
ஆமா, 1 2 3 4 5. சரி,
குருகுலத்திலே கல்வி கற்க அனுப்புறாங்க.
என்ன நல்ல படித்தரம்மா?
ஆமா
அவரும் படிக்க மாட்டான், மற்ற பிள்ளைகளையும் படிக்க விட மாட்டான்.
ஏன்னா அவன் உச்சில பிறந்த ஆக்கமே அப்படி.
ஆமா, அடையப்பா.
பிரம்மன் எழுதுன எழுத்து அப்படி எழுதிட்டான். நல்லா படிக்க மாட்டான்.
ஆமா,
படித்தாலும் பக்கத்துல இருக்கிற பையங்களும் குழந்தைகிட்ட உள்ளிட்டே இருப்பான்.
அப்படியா?
இது வாத்தியாருக்கு பொறுக்க.
ஆமா, வாத்தியார்.
என்ன சொன்னாரு?
உடனே வாத்தியார் ஒரு போர்டு போட்டார். எப்படி என்னமா சொல்கிறார்?
அடே கம்சா, இவ்வளவு சேட்டை பண்றாயடா, உனக்கு தாயா தந்தையர் என்பது தெரியுமாடா?
என்ன போய் தெரியும் போய்.
யாருடா சொல்ல பார்க்கலாம்.
ஆனையரசன் எங்க அப்பா, திருத்தேவி என்ன பெற்ற அம்மா.
அது உங்க அப்பா இல்லடா. ஆற்றிலே சரியைப் போல் மிதந்து வந்த வேண்டானே, உனக்கு இவ்வளவு சேட்டையா?
என்ன அப்படியானால் மந்தகிரி பட்டணம் என்னுடைய நாடு இல்லையா?
இல்லை இல்லை.
அப்படி என்றால் அந்த நாட்டுக்கு செல்லவே கூடாது.
என்று கால்வான போக்கிலே நடந்து
சரி,
அப்படி
சராசந்த மன்னன் வாழக்கூடிய நாட்டிற்கு வருகிறான்.
ஆஹா
அங்கே வந்தவன் வசுதேவர் செல்லக்கூடிய குருதேவரிடத்தில் வித்தைகள் எல்லாம் கற்று வருகின்றான்.
அங்க என்னப்பா புதுமை நடக்குது?
ஆஹா,
கற்று தேர்ந்தெடுத்து வரக்கூடிய சமயத்திலே வட நாட்டிலே இருந்து சிங்கமுகாசுரன் சொல்லக்கூடியவன் சண்டைக்கு வருகிறான்.
என்ன?
அவனோடு ஏற்று சண்டையிட்டு வெற்றி பெற்ற காரணத்தினால் சராசந்த மன்னன் மகளை திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்.
சரி,
அப்படி.
ஓஹோ, அவன் 8 நாள் விருந்து நல்லா சாப்பிட்டான்.
திருமணம் முடித்தவன் என்ன செய்யறான்? சரி, என்ன நினைக்கிறான்?
திடீர்னு நினைக்கிறான், நாம் எதற்காக அனாதையாக ஆக்கப்பட்டோம்?
அந்த காரணத்தை தெரிஞ்சாக வேண்டும்
அப்படி.
எங்க வருகிறான்?
என்று நம்முடைய அம்மா அப்பா எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டும் என்று குருதேவராகிய வசுதேவரை அழைத்துக் கொண்டு தன்னுடைய மனைவியோடு படை பட்டாளங்களை அழைத்துக் கொண்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகின்றான்.
சரி, ஆமா, சரி,
வந்தவன் தாயை தேர்ப்படுத்தி சிறையில் அடைத்து வைக்கிறான்.
ஆமா ஆமா.
ஏன்னா வயதானவங்களாக இருக்கிறாங்க.
அதனால இல்ல, சிறு வயதிலே ஆற்றிலே சருகை போல் மிதக்க விட்டு விட்டீர்களே
அப்படியா?
ஏ சண்டாளா, ஏ என்ன பார்த்த அப்பா,
பாவிகளே. சதிகாரா என்ன அம்மா
ஏ அம்மா.
உங்களை உயிரோடு விட்டு இருக்க மாட்டேன், இருந்தாலும் என்னை பெற்று விட்டீர்கள்.
ஆமா
ஆமா, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆமா ஆமா ஆமா. ஆகவே யாருமே
அதனால உயிரோட விட்டுறேன்.
என்ன மன்னா?
பிடித்து சிறைச்சாலைகளை அடைத்து விடுங்கள்.
அப்படி.
என்று தேவகி ரோகிணி இரண்டு பேர்களையும் குருதேவராகிய வசுதேவருக்கு திருமணம் முடித்து கொடுத்து
ம். அப்படி. ஆமா.
ஆமா ஆமா.
வாழ்ந்து வரக்கூடிய சமயத்திலே லேசான மழை பொழிந்து விவசாயிகள் எல்லாரும் நஞ்சை புஞ்சை பயிர்கள் நடுறாங்க.
ஓஹோ. ஆமா.
அதை கொடுக்கக்கூடிய பக்குவத்திலே காட்டிலே வாழக்கூடிய துஷ்ட மிருகங்கள் எல்லாம் விவசாயிகள் விளைபொருட்கள் எல்லாம் சேதப்படுத்தி விட்டது.
என்ன? சரி. விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடினார்கள்.
சரி,
அப்படி.
மன்னரிடத்தில் சென்று முறையிட்டார்கள்.
ஆமா, என்ன?
மன்னா, நஞ்சை புஞ்சை பயிர்கள் பயிரிட்டு வந்தோம் மன்னா.
சரி, அதற்கு என்ன?
திடீரென்று காட்டு விலங்குகள் எங்கள் பயிர்களை எப்படி மன்னா அழாம இருக்க முடியும்?
அழாம சொல்லுங்கப்பா. ஆமா.
எங்க பயிர்களை எல்லாம் அழித்து விட்டது மன்னா.
ஆமா,
ஐயோ.
மன்னா, எங்கள் நிலங்களை பயிர்களை நீங்க தான் காத்து தர வேண்டும் மன்னா.
அப்படியா? சரி, நீங்க போங்க, உங்க கவலையை நான் மாற்றுகிறேன் என்று அவர்களை அனுப்பிவிட்டு
ஆமா மன்னா. சரி.
அப்படி.
வேட்டைக்கு போக வந்து, வேட்டைக்கு போக வந்து நல்ல வேடிக்கை கம்சராஜ புறப்படுவான் புறப்படுவான். வேட்டைக்கு போக வந்து
வேட்டைக்கு போக
ஆமா,
வேட்டைக்கு போக வீரமிக்க
படுவார்.
புறப்படுவார். வேட்டைக்கு போக
காட்டித்த சேவுகரோ, காட்டித்த சேவுகரோ, நல்ல நல்ல சீவிகையோ காலாடோ காலாடோ, காட்டித்த சேவுகரோ.
ஓஹோ.
அப்படி.
நாட்டில் புகழ் படைத்த, நாட்டில் புகழ் படைத்த அந்த நல்ல வாசுதேவ தன்னுடனே தன்னுடனே நாட்டில் புகழ் படைத்த
நாட்டில் புகழ் படைத்த, நாட்டில் புகழ் படைத்த நல்ல வீரமிக்க வசுதேவ தன்னுடனே தன்னுடனே நாட்டில் புகழ் படைத்த.
கம்சனுடைய ரதத்தை அலங்கரித்தார்கள்.
சரி,
சிங்கக்கொடி பறக்க ஆரவாரத்தோடு வந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே, அதாவது அங்கே வந்து வேட்டையாடினார்கள்.
என்னாச்சு?
அவங்க ஒரு மாமரத்தினுடைய அடிவாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்திலே தங்கையர்கள் தண்ணீர் தாகமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, என்னாச்சு? ஆஹா,
மாமரத்திலிருந்து மாங்கனியை பறித்து கொடுக்கிறான். அந்த
சரி.
அப்படி.
மாங்கனிக்கு சொந்தக்காரர் ஒரு சாபத்தை போடுறாரு.
அவர் எப்படிமா சாப்பிடுறாரு?
இந்த கனியை பறித்து கொடுத்தவன் கனியை சாப்பிட்டவன் வயிற்றிலிருந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் தன்னை அறுபட்டு சாகக்கிடவது.
ஆ.
அறுபட மாட்டான், அறுபட மாட்டான்.
ஆ.
ஒன்றில இரண்டில தப்பித்து விட்டாலும் கூட எட்டாவது குழந்தை கட்டாயமாக தலையெடுத்துக் கொள்வான்னு சொன்னான்.
சரிதான்.
அறுத்து
இந்த சாபமானது அசரீரி வாக்காக வேட்டை மார்க்கம் முடிந்து ரதத்திலே வந்து கொண்டிருக்கிறானே கம்சராஜன்.
அப்படி.
ஆமா.
அவருடைய காதில கேட்டது பார்த்தீங்களா?
ரதத்தை நிறுத்தினார்.
சரி.
தன்னுடைய தங்கையின் கூந்தலை அப்படி பிடித்து இழுத்தார்.
ஐயோ.
தன்னுடைய உறைவாளால் வெட்ட முற்படுகின்றார்.
ஆமா, வசுதேவர் ஓடோடி வருகின்றார்.
சரி.
அத்தான், வெட்டி விடாதீர்கள் தான், உன் தங்கைமார்களை வெட்டி விடாதீர்கள் தான்.
என்ன? மைத்துனா வேட்டைக்கு வரும்பொழுது இவர்களை வர வேண்டாம்னு சொன்னேன், கேட்கவில்லை.
அப்படியா?
அசரீரி ஒரு சாபத்தை போட்டான். கேட்டதா மைத்துனா?
கேட்டது மைத்துனரே, கேட்டது
இவள் உயிரோடு இருந்தால் தானே குழந்தை பெறுவாள்.
அப்படி.
இவளை கொன்று விட்டால் எப்படி குழந்தையை பெறுவாள்?
மைத்துனரே, மைத்துனரே, இவர்கள் வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தைகளே உங்களுடைய தலை அறுபடும் என்று சொன்னார்கள்.
என்ன?
ஆமா.
அத்தா, எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் சரி, அத்தனை குழந்தையும் உங்களிடத்திலே தந்து விடுகிறது அத்தான்.
என்ன? சரி, அப்படின்னா சத்தியம் செய்து கொடுங்கள் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறார்.
இதோ இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
அப்படி.
சத்தியத்தை நம்புகிறார் சண்டாளப்பாவி கம்சராஜன். தன்னுடைய நாட்டிற்கு வந்தவுடனே
ஆமாம்மா. என்ன செய்கிறார்?
ஆமா.
வாசுதேவர், தேவகி, ரோகிணி மூன்று பேர்களையும் தனித்தனியாக சிறையில் அடைத்து வைக்கிறார்.
ஆமா.
சிறைச்சாலையிலே இருந்த தேவகியானவர் ஆண்டவரை வேண்டியிருக்கின்றார்.
என்னம்மா?
இறைவனுடைய அருளினால் கர்ப்பம் தரிக்கின்றார்.
அப்படி.
ஈரேந்து 10 மாதங்கள் திகைந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஆஹா,
6 குழந்தைகளை வரிசையாக கொன்றுவிட்டான் கம்சராஜன்.
ஒன்னொன்னா கொண்டுட்டான்.
ஆமா,
ஏழாவது பலராமன் பிறந்து யாருக்குமே தெரியாமல் அந்த குழந்தை மறந்து கொண்டது.
சரிதான்.
அது யாரம்மா?
ஐயோ.
இப்படி இருக்கு. அதான் பலராமன்.
ஆமா, கருவிட்டு கருத்தாகிய காரணத்தால் சங்கர்சனன்.
அது எப்படி தெரியுங்களா? 4 மாதம் தெய்வகியுடைய வயிற்றை வளர்ந்து கோகுலத்திலே சிறை வைத்திருந்தார் ரோகிணின்னு சொல்லக்கூடிய பெண்ணை.
ஆமா.
சரி
ஓஹோ.
அந்த பெண்ணினுடைய வயிற்றில் 6 மாதம் வளர்ந்து 4 மாதம் 10வது ஒரு ஆண் குழந்தை பிறந்து யாருக்கும் தெரியாமல் சென்று விட்டது. அந்த குழந்தை தான் பலராமன்.
சரி, அடேப்பா.
இப்படி 6 7 குழந்தைகளை பெற்று மலடியாக இருக்கின்றார்.
சரி,
இப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே
சரிதான்.
என்னாச்சு?
தேவர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள் எல்லோருமாக மாயவராகிய பெருமாள் சுவாமியை வணங்கி செல்லுகின்றார்கள்.
ஆமா, என்னமா சொல்கிறார்கள்?
எங்களை காத்து ரட்சிக்கக்கூடிய மாயவா
ஆண்டவா.
கண்ணா.
கண்ணனே கரியமாலே கடவுளே நாராயணரே கற்பகமே நான் துளசி மாலையணியோ தம்புரானே கம்சன் என்றோ பாணன் என்றோ
ஓஹோ,
தேவர்களில் ஏது வீணார் கோமி வாரோ தீர்த்தருள்வார், கோமி வாரோ தீர்த்தருள்வார் பிள்ளையோனே எங்கள் அண்ணா. ஆ
ஓடு. ஆகா.
மாயவனை தொழுது முறையிடுகின்றாள் பூமாதேவி.
என்னம்மா?
அண்ணா, எனக்கு பூமி பாரம் தாங்க முடியவில்லை அண்ணா.
சரி.
கம்சன் வாணன் என்று சொல்லக்கூடிய கயவர்கள் செய்யும் அநியாயம் தாங்க முடியவில்லை. அந்த கயவர்களை வென்று உங்களையே தஞ்சம் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய எங்களை காத்திருக்க கூடாதா மாயவா
சரி என்று இருகரம் கூப்பி வணங்கி நிற்கின்றார்கள்.
ஆமா.
ஆமா.
அப்பொழுது மாயவர் என்னமா சொல்கின்றார்?
தங்கையே, உன்னுடைய கவலை தீரக்கூடிய காலம் வந்து விட்டதம்மா.
அண்ணா, அப்படியா?
ஆமா, நான் பூலோகத்திலே கிருஷ்ணாவதாரம் எடுக்கப் போகின்றேன்.
அடேயப்பா.
ஆமா, தர்மத்தை நிலைநாட்டுவேன்.
சரி என்று சொல்லிவிட்டு மாயவன் பூலோகத்தில் பிறவி எடுக்கப் போகின்றான்.
உங்களுக்கு எல்லாம் விடுதலை தருவேன்
எப்படி பாருங்கள்.
சென்றெடுக்க திருநடுவான் தேவகியால் திருவயத்தில்
திருநடுவான் தேவகியா திருவயத்தில்
வந்த வானரை போல் ஆகமெல்லாம் அறிவாகி காவல் மனிதனை விட்டு கம்சனோட திருமண் வந்தான்.
அவதனை தன்னை விட்டு கம்சனோட திருமண் வந்தார்.
அவளுடன் அடிதொழுது அவன் முகம் பார்த்தேது சொல்வார். பெற்றெடுத்த பிள்ளை தன்னை பெற்ற வரதாலாட்டி கொத்தரையில் எடுத்து வைத்து கோதுமதன் கொடுத்து சக்கரை மொழி பேசி மொழி பேசி மொழி பேசி
மொழி பேசி அம்மா மொழி பேசி
கவிழ்ந்து தள்ளி நடைய விட்டு நடைய விட்டு நடைய விட்டு
போடு போடு. ஆகா.
செல்ல பிள்ளை பணி அணிந்து மகவாசு கேட்டதுண்டார்.
கண்ணை எடுத்து மகாசை
எனவே அவன் காலில் கும்பிட்டதை தான் விழுந்தார். பெற்றதங்கை தேவகியை புறங்கால தள்ளி விட்டார். கல்வி நல்ல பருவத்திலே கை பார்த்த ஜோசியனோ அன்னையரனேயோ போலே அருமை மகன் தருவா இந்திரனை போலிருப்பார் போலிருப்பார் போலிருப்பார்.
போலிருப்பார் அம்மா போலிருப்பார்.
ராஜ்யமில் வாழ்வார் அரசாழ்வான் அரசாழ்வான்.
ஆகா.
சந்திரனை போல் இருப்பான், தரணியெல்லாம் அரசாழ்வான்.
சந்திரனை போல் இருப்பான், தரணியெல்லாம் அரசாழ்வான்.
சொன்னதெல்லாம் பொய்யாக போனது பொய் என்றாரே. என்ன புலம்பிய தேவகியாலோ
என்ன புலம்பிய தேவகியாலோ
நாளையிலே பிறப்பாகும். மன்ன பெருமாள் பிறக்க முகூர்த்த
பெருமாள் பிறக்க முகூர்த்தம்
வந்தது நான் என்று புத்தி மகிழ்ந்து நித்திராதேவி தன்னை அழைத்து
நித்திராதேவி தன்னை அழைத்து
நேசமுடன் வீரமாகவே சொல்வார். கம்சனையும் கம்ச நாட்டில் உள்ளோரையும்
கம்சனையும் கம்ச நாட்டில் உள்ளோரையும்
கயவர்களை எல்லாம் கண்மயக்கின்றார்.
ஓஹோ.
அந்த மொழி கேட்டு நித்திராதேவி
அந்த மொழி கேட்டு நித்திராதேவி
கருந்துயிலெழுப்பாமல் மயக்க மூவரும் இரவும் பகலது போலே
ஏ மூவர் இரவும்
பகலது போலே
9 கோட புறவாதிருக்க செல்வம் திருவோண நாடது தனிலே
செல்வம் திருவோண நாடது தண்ணீரே.
சீரான செங்கண்மால் வந்து பிறந்தாரே.